வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையினத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா படு பயங்கர தொடர் சரிவில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் முந்நூற்றி இருபதாக காணப்படுது. கடைசியாக நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு இருபது ரூபாயும் ஒரு கிலோவுக்கு இருபதாயிரம் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த மூன்றே வேலை நாட்களில் ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் அப்படிங்கிற பெரும் சரிவோட ஒரு கிராம் முந்நூறு ரூபாயாகவும் பத்து கிராமோட விலை மூன்றாயிரம் ரூபாயாகவும் ஒரு கிலோ மூன்று லட்சம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற அதே வேலை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையானது கடைசியாக ஒரு கிராமுக்கு ஆயிரத்தி முப்பத்தி ஏழு, சவரனுக்கு எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் விலை சரிவு ஓட இருக்கிறது மட்டும் இல்லாமல் கடந்த மூன்றே நாட்களில் இருபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியோட ஒரு கிராம் பதினைந்தாயிரத்தி இரநூத்தி பதினெட்டாம், சவரன் விலை ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது அப்படிங்கிற படு பயங்கர சரிவில் காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பதும் சவரனுக்கு ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த மூன்றே நாட்கள் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற பெரிய வீழ்ச்சியோட ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம், சவரன் விலை ஒரு லட்சத்து பதினோராயிரத்தி அறுநூறு ரூபாயாக காணப்படுற விலை பத்து கிராம் ஒரு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்க வேலை ஏற்றம் சரிவும் காணப்பட்டாலும் சரிவின் வேகம் தாக்கம் இந்த வாரத்தில் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இது அதிகபட்சமாக ஒரு லட்சத்து பன்னெண்டாயிரம் பதிமூன்றாயிரம் அப்படிங்கிற விலையில இருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சம் இல்லை தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற விலை நிலவரத்துக்குள்ள ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதே போல தொடர் சரிவுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு.